என்ன விஷயம் இன்றைக்கு என்ன நடக்க போகுது?
வருஷம் வருஷம் பொங்கல் நாங்கள் அந்த வைரவருக்கு.
ஓகே.
போன வருஷம் இங்கே இல்லை, லண்டன்ல இருக்கிறபடியா இந்த வருஷம் தான் இருக்கிறபடியா.
பின்ன அவர்தான் விஸ்வநாதங்களுக்கு சொன்னது, சங்கரத்தை பத்திரகாளி கோயில் சங்காபிஷேகத்தன்று தான்.
மிதித்த முறைய எடுத்த பொற்பாதமெங்காண பெற்றாள்.
ஒரு தெய்வ சன்னிதானத்தில் இன்றைக்கு ஒரு பெரிய தெய்வத்துக்குரிய சிறப்பம்சம்.
பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. முற்றிலுமே வந்து ஒரு வித்தியாசமா நல்லா கிளீனா.
பின்னால் பார்த்தீங்கன்னா வழுக்கை ஆறு, ஒரே ஒரு ஆறு வழுக்கை.
ஆறு. வணக்கம். முற்றிலும் ஒரு வித்தியாசமான காணொலியில வந்து உங்களோட சந்திக்கிறதுல வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நான் இன்றைக்கு நிக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வழுக்கையாறு மயானம். அந்த வழுக்கையாறு மயானத்துக்கு முன்னால நின்று காட்சி நிற்கிறேன். எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் வந்து என்னதான் வந்து பணத்தாசை பிடிச்சி ஆடினாலும் பணம் இல்லாமலே ஆடினாலும் என்ன இருந்தாலும் நாங்கள் இறுதியில பிறப்பு ஒன்று இருந்து என்று சொல்லி சொன்னா இறப்பு என்றது வந்து கண்டிப்பா இருக்கும். அந்த வகையில நாங்கள் எப்பவுமே இருக்கிற காலத்துல இருக்கிறவங்களோட நமக்கு பிடிச்சவங்களோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு நம்ம இறுதியா போற இடம் வந்து இங்கதான். வழுக்கையாறு மயானத்துக்கு நான் ஏன் இன்றைக்கு இங்க வந்திருக்கிறேன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா முக்கியமான ஒரு காரணம் இருக்கு. வருட வருடம் வந்து இங்க இந்த ஆலயத்துல வந்து ஒரு வைரவர் ஆலயம் இருக்குது, வைரவ கோயில் இருக்குது. அந்த வைரவர் கோயிலுக்கு வந்து வருடா வருடம் வந்து ஒரு பொங்கல் நிகழ்வு வந்து நடக்கிறது. அதுலயும் குறிப்பா வந்து இந்த பொங்கல் நிகழ்வுக்கு எங்களுக்கு லண்டன்ல இருந்து ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்து ஃபோன் பண்ணாரு. தம்பி இப்படி ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, நீங்க வந்து இந்த பதிவை வந்து எடுத்து போட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இந்த பதிவை போடுறதுல என்ன ஒரு வித்தியாசமா, என்ன வித்தியாசமா இருக்கு, நீங்க வந்து பாருங்க. எங்களோட மயானம் வந்து மற்ற இடங்களை மாதிரி இல்லாம மற்ற இடங்கள்ல வந்தா சொல்லும்போது இப்ப சில சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் குப்பையா கஞ்சலா நிறைய அப்படித்தான் இருக்கு, நிறைய இடங்கள்ல அப்படித்தான் இருக்கும். ஆனா இது முற்றிலுமே வந்து ஒரு சோலைக்குள்ள போற மாதிரி, ஒரு மயானத்துக்குள்ள போற மாதிரியான ஒரு இது தோட் வராது. நாங்க உள்ளுக்கு போய் பார்த்தோம்னு சொல்லி சொன்னா நிறைய பசுமையான பூக்கன்றுகள் எல்லாம் வச்சு அழகா வந்து நிறைய மரங்கள் வச்சு நல்லா அழகா வந்து செய்திருக்காங்க. ஒரு பூஞ்சோலைக்குள்ள போற மாதிரி ஒரு அமைப்பு தான் இருக்கும். பரம்பரை பரம்பரையா இந்த மயானத்தை வந்து நல்லா அழகாவே வந்து பார்த்து கொண்டு வராங்க. இந்த மயானத்துல இன்றைக்கு பொங்கல் நிகழ்ச்சி வந்து எப்படி நடக்குது, ஏன் இந்த வருட வருடம் ஏன் இந்த வைரவருக்கு வந்து பொங்கல் வந்து வைக்கிறது என்ற மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போறோம். அந்த அண்ணாவும் லண்டன்ல வந்த அண்ணாவும் வந்து நிற்கிறாரு, அவர்கிட்ட நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போறோம். வாங்கோ கணக்குல போகலாம். இந்த முற்றிலும் பாருங்க, இது வந்து ஒரு வயல் பிரதேசங்களுக்கான இது இருக்குது. பாருங்க, சலசலன்னு நல்ல அழகான காத்து. இதில் பார்த்தீங்கன்னா அழகான பனைமரங்கள்.
இதுல வந்து இப்ப பூசைகள் வந்து இடம்பெற போகுது, பொங்கல் இடம்பெற போகுது. இது முதல் வந்து பாதுகாப்பு இல்லாம ஒரு ஓப்பனாக தான் எல்லாமே வந்து இருந்தது. இப்ப நல்ல மதுகள் எல்லாமே அமைத்து நீட்டா வந்து இதை வந்து செய்யறாங்க. இங்க பாருங்க, இதான் வந்து இந்த முன்முகப்பு. இப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க எப்படி இருக்குன்னு. உள்ளுக்கு நிறைய பூக்கன்றுகள் எல்லாம் வச்சு நல்லா அழகா வந்து செய்திருக்காங்க. இங்க பாருங்க, நல்லா அழகா இருக்குல்ல. முற்றிலுமே வந்து இரண்டு பக்கங்கள்லையும் அழகான மரங்கள், இந்த பூக்கன்றுகள் நிறைய இடம் வச்சுக்காங்க. பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. இந்த பாருங்க, இதுல ஒரு பெரிய ஒரு வெப்பு மரம் நிக்குது. பாருங்க, அவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. முற்றிலுமே வந்து ஒரு வித்தியாசமா நல்லா கிளீனா அழகா வந்து மெயின்டைன் பண்றாங்க. பாருங்க, இதுதான் அந்த மயானம். இரண்டு பக்கங்கள்லையும் இருக்குது. இங்க பாருங்க, எவ்வளவு மஞ்சள்ல வந்து எவ்வளவு பூத்து குலுங்குது, அவ்வளவு அழகா இருக்குது. சலசலன்னு காத்து. இதை பாருங்க, நல்ல அழகான ஒரு கிணறு இருக்குது. கிணறு பாருங்க, இரண்டு பக்கங்கள்லையும் நல்ல அழகான தென்னைகள் எல்லாம் வச்சுக்காங்க. அவ்வளவு அழகா இருக்கு. இந்த கிணத்தை பாருங்க எப்படி இருக்குண்டு. அழகான ஒரு கிணறு. சுத்தவரமே முழுவதுமாக இந்த மரங்கள் வச்சுக்காங்க. அழகா இருக்கு. நல்ல காத்தடிக்குது. வயல்வெளி என்றபடியா நல்ல காத்தடிக்குது. இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பாட்டு எல்லாமே வந்து படிச்சு பண்ணிருக்காங்க பாருங்க.
இதுதான் பாருங்க அந்த சின்ன ஒரு வைரவர் ஆலயம். இதெல்லாம் வந்து இந்த பொங்கல் நிகழ்வு வந்து நடக்க போகுது. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் நடக்க போகுது. இந்த பகுதிகளில் பாருங்க, ஆட்கள் வந்து இருக்கிறதுக்காக இந்த இருக்கைகள் வந்து செய்திருக்காங்க. முழுவதுமாக பாருங்க உழவு தென்னைகள் வச்சுக்காங்கன்னு சொல்லி பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இப்படி போகிற போகுது உள்ளுக்குள்ள அவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. ஒரு சோலைக்குள்ள போற மாதிரியே இருக்குல்ல. ஓகே, இப்போ எங்களோட அந்த அண்ணா வந்து நிக்கிறாரு. வணக்கம் அண்ணா, என்ன விஷயம் இன்றைக்கு என்ன நடக்க போகுது?
வணக்கம் வணக்கம். வருஷம் வருஷம் பொங்கல் நாங்கள் அந்த வைரவருக்கு இந்த வருஷம் முதல் முறையாக ராகநாயார் பஞ்சாங்க கலண்டரில் எமது சுடல் என்ற வைரவர் பொங்கல் இடம்பெற்றுள்ளபடியா கொஞ்சம் நானும் போன வருஷம் இங்கே இல்லை, லண்டனில் இருக்கிறபடியா இந்த வருஷம் தான் இருக்கிறபடியா கொஞ்சம் விசேஷமான ஒரு
ஓகே ஓகே. ஆ ம் இந்த மயானத்தை பற்றி ஒரு வரலாறுண்டா என்ன சொல்லுவீங்க?
மயானத்தை பற்றி வராண்டா இது பிரிட்டிஷ்காரங்க ஏழு கிராமத்துக்கு பொதுவான மயானம் வந்து ஏழு கிராமம் ஜிஎஸ் ஆக்களுக்கும் பொதுவான மயானம் வந்து இது இந்த ஒரு மயானம் தான்.
ம்
இது அங்கே பார்த்தீங்கன்னா மானிப்பா, இது நவாலி, வழுக்கியாறு.
ஓகே.
பின்னால் பார்த்தீங்கன்னா வழுக்கியாறு, ஒரே ஒரு ஆறு, வழுக்கியாறு போகுது.
ஆறு. ம் இடமே வந்து நல்ல அழகா வச்சிருக்கீங்க. உனக்கு அழகான பூக்கன்றுகள், நிறைய மரங்கள் எல்லாம் இருக்கு.
முதல்
அதை பற்றி சொல்லுங்க.
4 வருஷத்துக்கு முதல் இது ஒரு காடாக இருந்தது.
ஓகே.
முதல்ல எங்கிட்ட அப்பா தான் தலைவராக இருந்து பராமரித்து வந்தவர்.
ம்
அவர் 6 வருஷம் முதல் செத்த பிறகு கொஞ்சம் அது பிறகு காடாக இருந்து அவற்றை ஞாபகமாக நான் இது ஒரு பூங்காவனமாக்கம் வந்து அவற்றை கடைசி ஆசையும்
ம் ம்
அதன்படி தான் நானும் என்னோட படித்த நண்பர்களும் பொதுமக்களும் இதுக்கு பங்களிப்பு செய்து எல்லாம் செய்தேன்.
ம் எல்லாமே சேர்ந்து. ஓகே
செய்து நாங்கள் இதை பூங்காவனம் ஆக்கியிருக்கிறோம். இப்போ 110 மரங்கள் வச்சு 125 மரங்கள் வச்சு நாங்கள் அதில் 110 மரங்கள் வந்துட்டினோம்.
ஓகே. வந்துட்டேன். நல்லா அழகா இருக்குண்ணே.
பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பக்கம் இல்லை, நீங்கள் கவனிச்சிங்க வரையா ரெண்டு பக்கம் வேலியிலே நான்
ம் ஓ, நிறைய சுத்தவர அந்த தென்னங்கன்றுகளை நாங்கள் அழகமா பார்க்க நல்லா வளர்ந்துட்டு.
தென்னங்கன்று என்ன அது கரையெல்லாம் வச்சேன். நடுவில் இருக்கிற கரையில வச்ச என்ன ரீசன் தான், ஒரு 5 வருஷத்துக்கு பிறகு காய் வந்தால் ஆக்கள் வெளியில தேங்காய் விழுந்தாலும் ஆக்கள் எடுத்துன்னு போயினா இல்லை விற்கிறதுக்காண்டி இல்லை, ஆக்கள் ஃப்ரீ அதுதான் கரையில் வச்சுருவேன் ரெண்டு கரையில.
ஆ எடுத்துன்னு போகலாம் அதுக்காண்டி. ஆ ஆக்கள் எடுத்துன்னு போகிறதுக்காண்டி இதை வச்சுருக்கீங்க. ஆ ரைட் ரைட். இப்போ இன்றைக்கு என்ன பொங்கலோட சேர்த்து என்ன ஸ்பெஷலாண்டா என்ன?
பொங்கலும் வடையும்
பொங்கலும் வடை இதெல்லாம் பொங்க போறீங்க வேறு இதுலையா?
இதெல்லாம் பொங்குறோம்.
ஓகே. இது பராமரிப்பு வந்து என்ன மாதிரி இப்போ?
பராமரிப்புண்டா போன வருஷம் அபிவிருத்தி சங்கத்திட்ட நாங்கள் 1000 ரூபா வேண்டுனாங்களாலே அபிவிருத்தி சங்கத்திட்ட காசு இல்லை. போன வருஷம் இந்த பக்கத்துலேருந்து 2,80,000 ரூபா கொடுத்தேன்.
காசு இல்லை. ஓகே.
இந்த வருஷம் சொந்த செலவில் பராமரிப்பு மெயின்டெனன்ஸ்
நீங்கள் உங்களோட சொந்த செலவில் அதை போட்டு செய்திருக்கிறீங்க. ஆ ஆ இப்போ வருஷம் வருஷம் மாதிரியா அப்படியே மாதம் மாதம்?
வருஷம் வருஷம் வருஷமாக போன வருஷத்தின்படி நாங்கள் 2,80,000 அதுக்கு இந்த வருஷம் தொடங்கி 6 மாதம் ஆயிட்டு 2 லட்சம் செலவழிச்சாச்சு.
ஆ ஆ
இந்த கூரைகள் மாற்றி ஆக்கள் சில இந்த கேட்டதில்
இப்போ இதுல இருந்து இப்போ உங்களுக்கு ஆட்கள் வந்து எரிக்க வரும்போது கூட அதுல இருந்து
அந்த வருமானம் 1000 ரூபா வந்தாலும் அது காணாது.
காணாது.
கூலியே ஒரு நாளைக்கு கூலியே 5000 முடியுது. 2 பேரை போட்டு க்ளீன் பண்ணேன்.
க்ளீன் பண்ணி எடுக்கிறது.
Water bill, electricity bill, maintenance, ஒரு கூரைக்கு தான் ஒவ்வொரு வருஷம் நாங்கள் கூரையை திருத்துவோம்.
திருத்தோணம் காற்று இந்த பகுதியில் காற்று அழகான.
வெளியில் அந்த கூரை திருத்துறவங்களும் நார்மல் ஆட்கள் வர மாட்டாங்க. சுடலை கண்டோன்னே இதுக்கு ஒரு வேறு ஹை ரேட்லாம் கொடுப்பாங்க.
ம்.
சரிமா வெளியில் 1,50,000 ரூபா கூரை விலைண்டா இங்கே ஒரு எப்படியும் ஒரு 1,75,000 கொடுப்போம் சுடலினுடைய.
Right right right. Right right. இது வந்து இப்போ என்னதான் வந்து இதுல வருமானமா உள்ளுக்கான எடுத்தாலும் அதிகமாக தான் செலவு கையால போகுது.
எந்த ஃபுட்டிலேருந்து இப்போ 6 மாதத்தில் 2 லட்சம் கொடுத்துட்டேன்.
ம்.
ஒரு 6 மாதம் இருக்குது.
ஆ
அவர் எங்கள்கிட்ட ஒரு காசும் இல்லை, பிரதேச சபையும் எந்த ஒரு உதவியும் இல்லை.
ஆ ஆ
நீங்கள் தண்ணி பார்த்தீங்கன்னா தண்ணியை தான் அண்டர் கிரவுண்ட் பைப்பிங் சிஸ்டம் தான் போட்டிருக்கேன்.
ஆ ரைட். கீழ் பக்கத்தில்.
கீழ்பக்கத்தாலே எல்லா பூக்களுக்கும் தண்ணி வருது.
Right right right.
குழாய் கிணறு அடிச்சு நாங்கள் அடித்து 4 வருஷமாக இப்படி செழிப்பாக இருக்குது.
ஆ
எல்லா வகையான பூக்கள் இருக்குது. கொன்றல் பூ பார்த்தீங்களா? கொன்றல் பூ சிவபெருமானுக்கு விருப்பமான கொன்றல் பூவிலேருந்து எல்லா பூக்களும் இருக்குது.
ஆமாம் ஆமாம், பார்க்குறேன். நிறைய நிறைய மரங்கள் நிற்குது. இங்கேயே வந்து பறிச்சு வழிபடக்கூடிய வழிபடலாம், நாங்களை பயன்படுத்தலாம் யானத்துக்கு.
பயன்படுத்தலாம். மற்ற நீங்கள் கவனிச்சுக்கிட்டீங்கன்னா செத்த வீடு 2-3 செத்த வீடு வந்தீங்கன்னா ஆட்கள் பொதுவாக செத்த வீட்டுக்கு தான் போவாங்க.
ஓகே.
இது செய்து முடிஞ்சதெல்லாம் இப்படியான பிறகு ஆட்கள் ஒரு 1.5 லட்சம் இங்கே வந்து இருப்பீங்க. இப்படியான என்ஜாய் இதை சூழலை ரசித்து கொண்டு ஒரு மன அமைதியை தரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்கள் நிறைய பேர் வந்திருக்கணும் பாருங்க. இதில் ஐயா வந்துட்டாரு. இப்போ பொங்கல் நிகழ்ச்சிக்கான ஆயத்த வேலைகள் வந்து ஐயா இப்போ வந்து செஞ்சு கொண்டிருக்காரு. ஓகே. என்ன நடக்க போய் ஐயா இன்னைக்கு?
இன்றைக்கு ஒரு மகா விசேஷம்.
ஆ
வைரவ சுவாமியார் இந்த கடைசி ஆக்களை கொண்டு வந்து தகனம் செய்கிற இடத்துல ஒரு தெய்வ அருள் பாதிப்பு, ஒரு தெய்வ சன்னிதானத்தில் இன்றைக்கு ஒரு பெரிய தெய்வத்துக்குரிய சிறப்பம்சம் செய்விக்கப்படும்.
ம் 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 வருஷ வருஷம் நடக்கிறதா?
இப்போ வருஷா வருஷம் நடக்கிறது.
ம்
அது இப்போ வடிவா ஒழுங்கா ஒரு பிள்ளை ஒன்று வந்து வெளிநாட்டு பிள்ளை நல்ல வடிவா எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி
ம் ம்
நல்ல இதாக தெய்வத்தை கௌரவிக்குது.
கௌரவத்தை கௌரவிக்கிறதமா நடக்குது,
மற்ற தெய்வத்தின் புனிதத்தை பாதுகாக்குது.
பாதுகாப்பு நல்ல விஷயம்.
நல்ல விஷயம் என்ன, இப்படி கிடைக்காது. அந்த பிள்ளையை ஏதோ தன் செயலை தானா தன்னுடைய இதை முயற்சியால் எல்லா இதையும் செய்யுது.
ம்
ஒரு பிள்ளை இப்படி சுடலேன்ற இதுக்கு வந்து கால் வைக்கவும் மாட்டுது, கடைசி வரைக்கும் கிட்டவும் வராது.
மாட்டுதாங்க என்ன? அது சரி.
இந்த பிள்ளை ஏதோ பிறவி பலன், முன்னோர் செய்த பலன் என்று சொல்றாரு.
ம் ம்
அப்ப இது எத்தனையோ ஆத்மாக்கள் இஞ்சான் கடைசிய கதி.
ம் ம் அது சரி.
பூத உடல் இந்த கடைசியா அக்னியில சங்கமம்.
சங்கம்.
சங்கமம். அதில் இருக்கிற ஒரு தெய்வம் ஒவ்வொரு சுடல வைரவர், காவல் வைரவர், தேரடி வைரவர், அப்படி வைரவ சுவாமிக்கு எத்தனையோ நாமம்.
ம் ம்
அப்ப இது இங்கே அவற்ற தொழிற்பாடு சுடலையில் இருக்கிற அந்த ஆத்மாவுக்கு அவர் ஒரு கதியருள்றார்.
சரி சரி.
அந்த இதை அவ செய்யின.
செய்யணும்.
அப்ப இவையும் அந்த தங்கட முன்னோர்த்த இது ரெண்டு அந்த இடத்தை புனிதமாக்கின. பொங்கல் ரெண்டில்
பரம்பரை பரம்பரை யாரும் அப்படியே சேர்ந்து வரணும் என்ன?
இவைதான் அவற்றை தேப்பன் பெரிய
சரி சரி.
மயான ருத்ர வைரவ சுவாமினே நம. வருடாந்த மகா வைகாசி புனர்பூச நட்சத்திர தேவகுண விவசாயாம் சுமதியஸ்மாம் சக. ஓம் ஹ்ரீம் வம் வடிகேசாய நம. நேத்திரம் ரக்ஷரூபம். தண்ணி காப்பு மஞ்சள் மாதாங்க மஞ்சள் மா. ஓம் மகா மயான ருத்ரகாலாக்கிய வைரவமூர்த்தியே நம. ஆவாகயாமி. இது படித்தாள், மாந்திரிகம் படித்தாள். பின்ன அவர்தான் விஸ்வநாதங்களுக்கு சொன்னது, சங்கரத்தை பத்திரகாளி கோயில் சங்காபிஷேகத்தன்று தான் வருஷம் வருஷம் இது செய்கிறது. தான் பழம்பாக்கு வெத்தில வச்சு ஒரு பின்ன அதன்படி விஸ்வநாதங்கள் என்ன சும்மா ஒரு பழம்பாக்கு வெத்தில வச்சு கொண்டு வந்தார். பிறகு இவற்ற காலத்துல தூக்கி கொண்டு போன பிறகுதான் இப்படி ஒரு பொங்கல் பூசியாக நடக்கும்.
தெய்வம் தன்னை சிறப்பிக்கும்.
ஆ.
தேவனோ ஞான பைரவா, சிருஷ்டிக்கெல்லாம் வானவனே ஞான பைரவா, சாஸ்திரங்கள் சொல்லி நின்றீர் ஞான பைரவா, உங்கள் சஞ்சலங்கள்
அக்னி
அம்மானி என்ற இடம் போனதோ
அக்னி மலையாளம்
எங்கம்மா ஓடி வர வேணுமனதுடலக்காரி,
அக்னி ஓடி வர வேணும் அம்மா சுடல மகானே.
அம்மா உங்க கண்கள் போதும் பறக்க சுடலக்காரி,
அக்னி கண்கள் போதும்
எங்கம்மா காட்டும் கோபம் கொண்டலும் சுடலக்காரி,
அக்னி கடுகோபம் கொண்டவராய் சுடல மகானே. அக்னி
உங்களுடைய இடது கண் போதும் பறக்கும் சுடலமகாரி,
சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் தோபியம் பிரசன்னவனம் நியாய சர்வ விக்னோபசாந்தே சுயிதம் ரூபம் ரத்தவர்ணம் திரிநேத்திரம் திவ்யவாசமங்குசம் தஸ்யாம் மகாகணபதி மூர்த்தியே நம. ஆவாகயாமி. ஓம் ஆதாரசத்தியே நம. அனந்தாய நம, தர்மாய நம, ஞானாய நம, வைராக்கியாய நம, ஐஸ்வர்யாய நம. ரத்தஸ்வாலஜலாதரம் திரிநேனம் ரத்தாங்க தேசோமய மஸ்தே சூலகபாலம் சங்கரம் கரகலிதகபால குண்டலி தண்டபாணி சாமுண்டி ஸ்தருதிவியால ஜக்ஜோபகிருத சேதுநாத வடிகம். ஓம் மயான ருத்ர சேத்திரபால மூர்த்தியே நம. ஓம் அசிதாங்க வைரவாய நம. ஓம் குரு வைரவாய நம. ஓம் குரோதன வைரவாய நம. மகா படுக வைரவ மூர்த்தயே நம. சுவானவாகனாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ படுக பிரசோதயாமி. படுகேசாய நம. படுகமூர்த்தியே நம.
சேர்ப்போம் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெண்ணீரோ மினித்த முறைய எடுத்த பொற்பாதம் காண பெற்றால் மனித பிறவியும் மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை.
வருவாய் நீ சொன்ன பைரவனே, நானே உனக்கு அடிமை என வந்து நான் இருக்க தானே என மறந்து இருந்து விட்டாய். இனி இறங்கு மனத்தானே தவமும் சிவஞான வித்தையும் வானோர் புகழ வருவாய் நீ சொன்ன பைரவனே.